Hello friends, welcome to Bharathi vlog. March மாதம் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் வெயில் பார்த்திங்கன்னா வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு வெளுத்து வாங்கிட்டுருக்கு. இன்னும் ஏப்ரல் மே அதெல்லாம் பார்த்திங்கனாக்கா பயங்கரமாக கொளுத்துங்க. அதனால் நம்ம வெளியில் போகும்பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக தான் போகணும். எப்படி தான் நம்ம சேஃப்டியாக போனோம் அப்படின்னாலும் வெயிலேருந்து வீட்டுக்கு வந்தோம்னா நம்ம முதல்ல வந்து திறந்து பார்க்கறது ஃப்ரிட்ஜு தான். சில்லுன்னு எதனா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் வந்துட்டு எதுவும் ஜூஸ் இல்லை அப்படின்னாக்கா சட்டுன்னு ரெடி பண்ணுறாப்புல நம்ம முப்பது நாளைக்கு முப்பது ஜூஸ் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை குறைக்கிறதுக்கான நன்னாரி ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் முதல்ல நம்ம ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாங்க. அந்த டம்ளரில் சப்ஜா சீடு வந்துட்டு நம்ம போட்டுக்கலாங்க. இந்த சப்ஜா சீடில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நம்ம ஒரு டம்ளர் ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஃபி பொடி போடுறதுக்கு யூஸ் பண்ணுற சின்ன ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போட்டோம்னா போதும். ரெண்டு ரெண்டு டம்ளர்லேயும் கால் கால் ஸ்பூன் போட்டு நம்ம சும்மா அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா நம்ம ஜூஸ் கலக்கிற வரைக்கும் அது ஊறுச்சு அப்படின்னாக்கா அது மிதந்து வரும்போது நம்ம குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இதுதான் சப்ஜா சீடு. நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குங்க. உடல் சூட்டை இதுவுமே ரொம்பவே குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் கால்சியம் இருக்குது, நிறைய வந்துட்டு தாது உப்புக்களும் இருக்குது. அதனால வந்து எல்லா ஜூஸ்லேயுமே இதை நம்ம ஒரு ஒரு பிஞ்சு போட்டு குடித்தோம் அப்படின்னாக்கா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது ரெண்டுத்தையும் எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் ஒரு சின்ன லெமன் ஒன்று எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஒரு சின்ன லெமன் தான், பெரிய லெமன் கிடையாது. ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டு டம்ளர் ஜூஸ் தான் போட போகிறோம். நீங்கள் எவ்வளோ ஜூஸ் போடுறீங்களோ அதுக்கேற்ற சைஸில் ஒரு ரெண்டு மூணு லெமன் எடுத்துக்கோங்க. இது நான் ரெண்டாக கட் பண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தட் இது ஒன்று தாங்க. நம்ம இந்த முப்பது நாளுமே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சர்பத்து தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நன்னாரி சர்பத்து எசன்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். சம்மருக்கு இது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சர்பத் நன்னாரி வந்துட்டு உடம்புக்கு வந்துட்டு அவ்வளோ குளிர்ச்சிங்க. அந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஸ்பூன், இது வந்து பெரிய டேபிள் ஸ்பூனு, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் ஜூஸ் போடுறோம் அப்படின்றதுனால நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஜூஸில் இதுவும் ஒன்றுங்க. ரொம்பவே சட்டுன்னு வெளியில் ஃப்ரிட்ஜில் வாட்டர் ஐஸ் வாட்டர் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இது கண்டிப்பாக ஆகவே ஆகாது.
இதில் வந்துட்டு இந்த சர்பத்தில் ஆல்ரெடி நமக்கு சுகர் வந்து சிரப் கலந்து தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் நமக்கு வந்துட்டு டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம பார்த்தோம்னாக்கா இதுவும் அதே வந்துட்டு காஃபி பொடி போடுற அந்த ஸ்பூன் தாங்க. நான் வந்து எப்பயுமே சூடாக இருக்கிற பானத்தில் வந்துட்டு நம்ம சர்க்கரையை அப்படியே போடலாம். ஆனால் சில் தண்ணியில் வந்துட்டு சர்க்கரை கரையாது. அதனால் நம்ம பொடி பண்ண பவுடர் சுகர் வந்து யூஸ் பண்ணோம்னா டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். இது கூட நீங்கள் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. சில்லுன்னு குடித்தோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கோல்டு ஒத்துக்கல அப்படின்னா நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் கிண்ணத்தில் தான் ஊற்றி வச்சுருந்தேன். அதை சுற்றி பார்த்திங்கன்னா ஐஸ் லேயர் வந்திருந்தது. அந்த ஐஸ் எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம நன்னாரி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த சப்ஜா சீடு, அதில் எடுத்து இதை ஊற்றிட்டு நம்ம அப்படியே எடுத்து குடிச்சிட வேண்டியதாங்க. இதனால் உங்களுக்கு கெடுதல் எதுவுமே கிடையாதுங்க, ஆர்டிஃபிஷியலும் எதுவும் கிடையாது. அதனால நம்ம வீட்லேயே தயார் பண்ணலாம். அவங்க எந்த தண்ணியில் கலந்தாங்களோ அப்படி இப்படின்னு நம்ம கடையில் வாங்கி குடிச்சு யோசிக்கிறத விட சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான நன்னாரி சர்பத் வந்து யூஸ் வீட்லேயே தயார் பண்ணிடலாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சூப்பராக ஒரு ரோஸ் மில்க் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த முப்பது நாளைக்குமே நம்ம ஜூஸ் தாங்க தயார் பண்ண போகிறோம். அதனால் இப்போ தான் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்களுக்கு ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.